அதாவது இந்த யோக கலைகளை பயின்று வருபவர்கள் நன்றாகவே அறிவார்கள். இந்த யோகாலாம் பண்றா இல்லையா, அவங்களை கேட்டாலே சொல்லுவா, ஒரு மனிதன் அப்படின்னு இருக்கும் பொழுது நாம் சுவாசிக்கும் பொழுது பொதுவாக இரண்டு மூக்கு துவாரங்களின் வழியாக காற்று என்பது வெளியேறாது. ஒரு 24 நிமிடங்களுக்கு வலது நாசி வழியாகவும் அடுத்த 24 நிமிடங்களுக்கு இடது நாசி வழியாகவும் தான் அந்த காற்று என்பது வெளியேறி கொண்டிருக்கும். இப்படித்தான் ஒரு புறம் சுவாசித்து மறுபுறமானது காற்றானது அப்படியே வெளியேறி கொண்டிருக்கும். ஆனால் இதை எப்படி சொல்லுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இடகலை பிங்கலை என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த நாடியை சுழுமுனை, சுஷும்னா நாடி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதிலும் அந்த சித்த புருஷர்கள் பார்க்கும் பொழுது அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றினை உள்ளிழுத்து அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றினை வெளியிடும் தன்மையினை பெற்றிருப்பார்கள். அதற்கு ஒரு தனி பயிற்சி என்பது வேண்டும். ஆனால் யானைகளை பொறுத்தவரை இது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும். யானை தன்னுடைய தும்பிக்கையின் வாயிலாக, அந்த துதிக்கை இருக்கிறது அல்லவா, அதன் வாயிலாக சர்வ சாதாரணமாகவே இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றை உள்ளிழுத்து அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றை வெளியிட்டு கொண்டிருக்குமாம். அதனால்தான் அது தும்பிக்கையால் ஆசீர்வாதம் என்பதை செய்யும் பொழுது அந்த யோகத்தினை நாமும் பெறுகிறோம். குறிப்பாக இந்த பிபி பேஷண்ட் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதாவது மிகவும் அந்த என்ன சொல்லலாம், ஒரு டிப்ரெஷன் ஆகட்டும் அல்லது ஒரு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகட்டும், இவர்கள் அந்த யானையினிடத்திலே சென்று ஆசீர்வாதத்தினை பெறும் பொழுது அதனுடைய அந்த மூச்சு காற்றானது நம்முடைய தலையிலே விழும் பொழுது இவர்களுடைய அந்த பிபி என்பது கண்ட்ரோலுக்குள்ள வர்றது அப்படின்னே சொல்றார். இது போக இவர்களுடைய புத்தியானது ஸ்திரப்படுகிறது, ஞானம் என்பதனை பெற்றுக்கொள்கிறார்கள். மனம் அலைப்பாயாமல் தன்னுடைய மனதினை அடக்கக்கூடிய கலையினை அந்த யானையிடத்திலுமிருந்தே கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னே சொல்றது. ஆக யானையிடத்திலே ஆசீர்வாதம் வாங்குவதன் தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னா அது ஞானத்தை பெறுவதற்காகத்தான் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும்.